அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் தோழர் பாலன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேசிய தேர்வு முகமை வைக்கக்கூடிய எல்லா விதமான தேர்வுகளையும் ஒரு முறைகேடு நடந்து கொண்டே இருக்கிறது. அதுல முக்கியமா நீட் முறைகேடு என்பது இந்திய அளவுல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா இருக்கு. முக்கியமா தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுக்க இப்ப வந்து நீட் வேண்டாம் அப்படின்ற குரல் எழுந்திருக்கு. நீட்டோட சேர்த்து இப்ப நெட் தேர்வுலையும் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு, வினாத்தாள் கசிவு என்பது ஏற்படுத்திருக்கு. எப்படி தோழர் பாக்குறீங்க?
நீட் தேர்வு பெரிய அளவிலான ஒரு ஸ்கேம், அதாவது பெரிய ஊழல் நடந்திருக்கு. குறிப்பா குஜராத், ஜார்க்கண்ட் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து இதுக்கான வினாத்தாட்கள் வெளியானது. முன்னாடி அது வினாத்தாட்களை விற்பனை பண்ணது. குறிப்பாக சில குறிப்பிட்ட மையங்கள், இந்த பயிற்சி மையங்கள், அதை வந்து மையமிட்டு அந்த ஊழல் நடந்திருக்கு. குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நபர்கள், அதோடு தொடர்புடைய சக்திகள் வந்து இந்த நீட் வினாத்தாட்ல வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. கூடுதலா வந்து இப்ப எதிர்கட்சிகள் மேல வந்து ஒரு புகார் சொல்லணும், அது எதிர்கட்சிகளையும் இதுல வந்து கோர்த்து விடணுங்கிறதுக்காக காங்கிரஸ், அதே மாதிரி ஜார்க்கண்ட் சார்ந்த அல்லது ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவ் அவங்க கட்சியை சார்ந்த சிலரை வந்து இதுல அந்த புகார்ல இணைக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு முயற்சிகளை, அதாவது தனக்கு எதிராக வந்த ஒரு குற்றச்சாட்டை திருப்பி விடுற, திசை திருப்பி விடுறதுக்காக பல வேலைகளை செய்யறாங்க. ஆனா அந்த ஒட்டுமொத்த தேர்வு முறையுமே, அதாவது இந்த இவங்க நடத்தக்கூடிய பல்வேறு நுழைவுத் தேர்வுகள், இந்த வடிகட்டும் தேர்வு முறை எல்லாமே இன்னைக்கு வந்து வட இந்தியாவினுடைய மிக முக்கியமான நகரங்கள்ல, அதுல ராஜஸ்தான்ல புகழ்பெற்ற அந்த கோட்டா நகரம் தெரியும், அது மாதிரி இந்த லக்னோ, இந்த மாதிரி சில நகரங்களை மையமிட்டு அங்க இருக்கிற உயர்தட்டு வர்க்கம் இந்த பயிற்சி மையங்கள்ல சேர்றதும், அவங்க வந்து அகில இந்திய அளவிலான இடங்களை கைப்பற்றுவது அப்படிங்கிறது காலங்காலமா நடந்துட்டு வருது.
இப்ப பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன நகரத்துல, ராஜஸ்தான்ல கோட்டா நகரத்துல ஒரு மாணவர் மேலும் ஒரு மாணவர் வந்து தற்கொலை செஞ்சிருக்காரு.
அது பல
தொடர்ந்து அந்த இடத்த நீட்டுக்கான உயிரிழப்புகள் என்பது இல்ல தற்கொலைகள் என்பது தொடர் சம்பவங்கள் அங்கேயும் நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அனிதாவுல இருந்து பாக்குறோம்.
ஆமா
இருந்த போதும் அங்கேயும் அது போன்ற உயிரிழப்புகள் நடக்கிறது தொடர்ச்சியா இருந்துட்டு இருக்கே தோழர்.
ஆமா ஆமா, அது அந்த இப்ப மட்டும் இல்ல, தொடர்ச்சியா அந்த அந்த தேர்வுகளுக்காக தயார் பண்ணக்கூடிய அந்த கோட்டாங்கிறது பெரிய ஒரு தற்கொலை மையமா தான் இருக்கு. தொடர் சம்பவங்கள், தற்கொலைகள், மாணவர்கள் அந்த தேர்வுக்காக தயாராகக்கூடிய மாணவர்கள் வந்து தொடர்ந்து தற்கொலை பண்ணிக்கிறதும், அந்த மன அழுத்தத்துக்குள்ளாகி அவங்க வந்து இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதுங்கிறது இன்னைக்கு புரிதல்ல தொடர்ந்து நடந்துட்டு வருது.
இதைதான் இந்த தேர்வு முறை மோசமானது. இந்த நுழைவுத் தேர்வு முறைங்கிறத ஏற்கனவே அவங்க தேர்ச்சி பெற்றவர்களை உயர்கல்வி செல்வதற்கு அனுமதிக்காம அதுல ஒரு வடிகட்டுற முறையை வச்சு அதுல வந்து வசதி படைத்தவர்கள் 2-3 முறை தேர்வுக்கு தயாராக வசதி படைத்தவர்கள், அல்லது பயிற்சி மையங்கள்ல தயாராக வாய்ப்பு உள்ளவர்கள் வந்து இந்த தேர்வுகளை நுழையலாம், உயர்கல்விக்கு போலாங்கிற ஒரு முறையை இது கொண்டிருக்கு இந்த நுழைவுத் தேர்வுங்கிறது. அதனாலதான் தமிழ்நாட்டுல 2006ல டிஎம்கே ஆட்சியில அதை எடுத்தாங்க, நுழைவுத் தேர்வுல தமிழ்நாட்டுல எடுத்தாங்க. இந்த தேர்வு முறைகள் மாணவர்களுக்கு வந்து சுமையா இருக்கு. அது இல்லாம இந்த பயிற்சி கட்டணங்கிற பேர்ல பெரிய அதுல கொள்ளை நடக்குது. அப்புறம் வந்து கிராமப்புறத்தை சார்ந்த வசதி குறைவான ஏழை எளிய பின்தங்கிய மக்கள் வந்து இந்த தேர்வுக்குள்ள நுழைய முடியல அப்படிங்கிற ஒரு பார்வையில, அது ஒரு சமூக நீதி கண்ணோட்டத்துல அல்லது ஒரு ஒரு நீதிங்கிற ஒரு அனைவருக்குமான ஒரு சம வாய்ப்புங்கிற ஒரு கண்ணோட்டத்துலதான் இந்த நுழைவுத் தேர்வை தமிழ்நாட்டில் எடுத்தாங்க. ஆனால் அகில இந்திய அளவுல இந்த தேர்வுகளை அதிகரிச்சுட்டு வராங்க. புதிது புதிதாக இல்லாத இடங்களுக்கு கூட நுழைவுத் தேர்வுகளை புதிதாக உருவாக்கிட்டோம். அப்படி வந்தது அந்த நீட் தேர்வு. இந்த நீட் தேர்வுங்கிறது வந்து நம்ம தமிழ்நாடு வந்து கடந்த சில ஆண்டுகளா, குறிப்பாக அனிதா உடைய மரணம், அந்த பெண்ணுடைய மரணம், அந்த குழந்தையோட மரணம் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்குச்சு. தங்கள் குழந்தை இறந்தது போல. ஏன்னா ஒவ்வொரு பெற்றோரும் தான் பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கிறதுக்கு கடினமா உழைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய நடைமுறையை அவங்களை எவ்வளவு ஒரு பதட்டத்துக்குள்ளாக்கி ஒரு குடும்பத்தையே வந்து அதை நோக்கி மாத்துது, அவங்க அந்த மாணவர்களுடைய படிப்பை நோக்கி மாத்திருக்குங்கிறது தெரியும். அந்த சூழல் அனிதாவுடைய மரணம் வந்து தமிழ்நாட்டுடைய பெற்றோர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய உலுக்குச்சு அந்த தற்கொலை. அது ஒரு கொலைதான், அது நீட் கொலை. அப்ப தமிழ்நாட்டுல அந்த ஒரு விழிப்புணர்வு முன்னாடியே வர தொடங்கிருச்சுங்க. எங்களுக்கு நுழைவுத் தேர்வு தேவையில்ல, நாம ஏற்கனவே படித்திருக்கிற 12ஆம் வகுப்பு உடைய மார்க்கின் அடிப்படையிலேயே நாங்க உயர்கல்விக்கு போகலாம். அது வந்து பொறியியல் துறையா இருக்கலாம், அல்லது வந்து மருத்துவமா இருக்கலாம், அல்லது பிற எந்த உயர்கல்வி படிப்பை நோக்கி போவதற்கு தனியான ஒரு தேர்வு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தாச்சு. ஆனால் இது நம்ம அகில இந்திய ஒரு ஒற்றை தேர்வு முறை, எல்லாமே ஒற்றை மயமாக்கக்கூடிய, அது ஒற்றை வரி, ஒற்றை சந்தை, ஒற்றை கல்வி, ஒற்றை மொழி, ஆமா ஒற்றை தேர்தல், இப்படிங்கிற முறையில வந்து ஒரு கல்வி முறையை ஒரு ஒற்றை கல்வி முறையா மாத்தக்கூடிய பிஜேபி அரசினுடைய பாசிச கொள்கை.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அதே மாதிரி அதுக்கு முன்னாடியே கூட அது வந்து அது இந்த நீட் தேர்வு வந்து கொண்டு வர்றது காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே வந்துருச்சு. அவங்க வந்து இந்திய மயமாக்கணும், அவங்க வந்து காங்கிரஸ் கட்சி உடைய நோக்கம் வந்து எல்லாத்தையும் இந்திய மயமாக்கணும் அப்படிங்கிறது இருந்தது. இவர்கள் வந்து இந்து மயமாக்கணும், அதை ஒற்றை துருவப்படுத்தணும், தங்களுக்குள்ள எல்லாத்தையும் தங்க கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறத அந்த பாசிச பாஜக தலைவர்களுடைய அவங்களுடைய சித்தாந்தத்தினுடைய நோக்கமா இருக்கு. இப்ப அந்த சுமையை நாமளும் எதிர்கொள்றோம். தமிழ்நாடு அதுல விலக்கு கோர்றோம். இப்பைக்கு நம்ம நீங்க வந்து ரத்து செய்யற வரைக்கும் விலக்கு கொடுங்க. நம்ம தொடர்ந்து பல ஆண்டுகளா போராடிட்டு வருது. மாநில அரசு இதுக்கு எதிராக தொடர்ந்து வந்து மத்திய அரசுக்கு முறையீடு செஞ்சுட்டு இருக்கு.
ஆனால் இப்பொழுது இந்த ஊழல், இந்த வினாத்தாட்கள் வெளியாயிருக்கு, அதை விற்பனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து வட இந்தியால வெடிச்சு கிளம்பின பிறகு பல்வேறு ஊழல், பாஜக அரசினுடைய பல்வேறு ஊழல்கள் நம்ம பார்த்து, தேர்தல் பத்திர ஊழல் தொடங்கி இன்னைக்கு தேர்தல்லயே அவங்க முறைகேடு செய்தது, இதையெல்லாம் அடுத்தடுத்து வந்து ஒரு முறைகேடு ஊழல் என்பது தொடர்ச்சியாக இந்த நீட்டு வந்ததுனால இது வந்து காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட எதிர்கட்சிகள் மத்தியில வட இந்தியாவில ஒரு முக்கியத்துவம் பெற்றதாக மாறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் நம்ம தொடர்ந்து ஒரு சம வாய்ப்பு, ஒரு சமூக நீதி கண்ணோட்டத்தில் நாம் தொடர்ந்து இதை எதிர்த்துட்டு வரோங்கிறது இந்தியாவே அறிஞ்ச விஷயம்தான்.
இப்ப பாத்தீங்கன்னா அதற்கான நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க, என்ன எடுத்தீங்க அப்படின்ட்டு கேட்கும் பொழுது நீட்டை ஒதுக்கி வைக்கிறாங்களா இல்ல அது போன்ற விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்தா என்டிஏவினுடைய தலைவரை மாத்துறாங்க. இதுதான் ஒரு நிரந்தர தீர்வா இருக்குமா?
இல்ல, அவங்க அது முதல்ல அதை ஒத்துக்கவே இல்லை. இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கு, இந்த முறைகேடு நடந்திருக்குங்கிறத ஒத்துக்கவே இல்லை. பிறகு வந்து நெருக்கடி, எதிர்கட்சிகளோட நெருக்கடி, அதே மாதிரி மாணவர்கள் வந்து வெளியே வந்து சமூக ஊடகங்கள்ல அதை ஒரு செய்தியா கொண்டு வராங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட மாணவர்களுடைய குரல் வெளியே வருது. ஒரே தேர்வு மையத்துல அதிக மதிப்பெண் பெறாங்க, பலர் மதிப்பெண் பெறாங்க. அது எப்படி நடந்ததுன்னு கேள்வி கேட்கறாங்க. அப்புறம் தான் வந்து முன்னாடியே வினாத்தாட்கள் வெளியாயிருக்குன்னு தெரியுது. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கும்பல், ஒரு மாஃபியா கும்பல் இயங்குது. அது ஏற்கனவே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த ஒற்றை அதிகாரம் என்கின்ற ஒரு அதிகாரத்துக்கோட இணைஞ்சிருக்கிற ஒரு இந்த மாஃபியா கும்பல் தான் இதுக்கு பின்னணியில இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அதனால எதிர்கட்சிகள் வலுவான போராட்டத்தை எடுக்க வேண்டிய நிலையில தான் அவங்க வந்து இதை என்ன பண்ணாங்கன்னா, அவரை வந்து இது பண்ணாங்க, ராஜினாமா பண்ண சொன்னாங்க. அவங்க நடவடிக்கை மேற்கொண்டாங்க. ஆனா இது அவங்க ஒத்துக்கவே தயாரா இல்ல. இப்ப இந்த அளவுல அட்மிட் பண்றாங்க. ஆனா அது கூட யார் மேல பழி போட்டு முடிச்சுக்க பாக்குறாங்கன்னா, இப்ப இமீடியட்டா இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் மேல, இவங்க மேல இது பண்றாங்க. ஆனா இவங்களுடைய நபர்களாக பல்லாண்டு காலமா செயல்பட்டவங்க தான். இது இந்த விவகாரத்துல மட்டும் பாரதிய ஜனதா கட்சியோட அந்த நபர்கள் தொடர்பு இல்லை, பல விவகாரத்துல பாரதிய ஜனதா கட்சியோட தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள் தான். இப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்து குறிப்பாக மோடி ஷா தலைமையிலான இருக்கிற ஒரு கும்பல், அவங்க ஒரு கொள்ளைக்கார கும்பல். அதாவது நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் நிதி நிலையையும் அதே மாதிரி இந்த ஊழல் உள்பட இவங்க கட்டுப்படுத்துன்னு நினைக்கிறாங்க. ஊழல் வந்து இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நடக்குன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு மாநில கட்சிகள் ஊழல் பண்றாங்க, அல்லது வந்து பல்வேறு மையங்கள்ல இந்த ஊழல் வந்து வெவ்வேறையா அந்த பணங்கள் பிரிஞ்சு போகுது, அதெல்லாம் அவங்க வந்து அதை கூட விட்டு கொடுக்க தயாரா இல்லை. மற்ற கட்சிகள்ல ஊழல் செஞ்சாங்கன்னா இந்த உங்க கட்சியில சேர்ந்துக்கிட்டா அவங்களுக்கு உடனடியே அந்த ஊழல் வழக்கு ரத்து செய்யப்படும். ரத்து செய்யப்பட்டு முக்கியமான வாஷிங் மிஷினா அந்த கட்சி உடனே வந்து அந்த ஊழல் செய்தவர்களுக்கு ஒரு வாஷிங் மிஷினா பயன்படும்.
வாஷிங் மிஷினாக
அவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேர்தலில் கூட்டணி கட்சி அவங்கள நினைச்சுக்குவாங்க. இந்த ஒரு நிலையில வந்து அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு அந்த அதிகாரத்தை, டெல்லி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஒரு கொள்ளை கூட்டம் உருவாயிட்டு இருக்கு. அந்த குஜராத் கொள்ளை கூட்டம்னே அதை சொல்லலாம். அந்த குஜராத் கொள்ளை கூட்டத்தின் கீழே வந்து பல கொள்ளைக்கார மாஃபியாக்கள் உருவாயிட்டு இருக்காங்க டெல்லியை மையமிட்டு. ஏன்னா எல்லாமே அங்க அதிகாரம் குவியுது இல்லையா, எல்லாமே அங்க தீர்மானிக்கணுங்கிற நிலைமை வந்த பிறகு இப்போ ஒரு தேர்வுகளுடைய வினாத்தாள் வரைக்கும் அவங்க தான் தீர்மானிக்க போறாங்க. அவங்க எப்படி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, அதுக்கேற்ப வந்து பல்வேறு மையங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. இதுதான் அடுத்து எதிர்காலத்திலேயே நடக்க போகுது. ஆகவே ஒரு நபரை நடவடிக்கை எடுப்பதன் வாயிலாக இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கிற யதார்த்தமான நிலை. ஆனா வந்து இந்த நீட் தேர்வை பற்றி ஒட்டுமொத்தமான ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்படணும், இந்த நீட் தேர்வுடைய முறைகேடுகளை. அப்புறம் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களும் வந்து கல்வி மாநில பட்டியலை சார்ந்தது. ஆகவே இந்த மருத்துவ தேர்வுகளை நாங்க பாத்துக்கிறோம், மாநிலத்தினுடைய அதிகாரம் சார்ந்தது அப்படின்னு எங்க கையில ஒப்படைங்க, நீங்க இதுல தலையிடாதீங்க கோரிக்கை வச்சுறாங்க. ஆகவே தமிழ்நாடு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற நிரந்தர தீர்வு என்பது அந்த நுழைவுத் தேர்வை, நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சுட்டு மாநில அரசினுடைய அதிகாரத்தின் கீழே அந்த உயர்கல்வி எப்படி மாணவர்கள் போறது, தேர்வு பெறதுங்கிறத அந்த முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் மாநில அரசு கீழே வந்தா இந்த சிக்கல் இருக்காது. இப்போ நீட் தேர்வு முழுமையா ரத்து செய்யப்படுறதா இதுக்கு வந்து தீர்வு அமைங்கிறது என்னுடைய.
தோழர், இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா குஜராத் குஜராத் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. அதாவது பாஜகவினுடைய ஆதரவாளரான ஒருத்தருடைய பள்ளியில தான் இவ்வளவு பெரிய மோசடியுமே நடந்திருக்கு. வினாத்தாள் கசிவு அப்படின்றதெல்லாம் தாண்டி, அதாவது OMRல நிரப்பப்படாம இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைய அந்த பள்ளி நிர்வாகமே நிரப்பி தர்றதான ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதாவது இது வந்து இந்த ஆண்டுக்கானது மட்டும் இல்ல, 2024 மட்டும் இல்ல, தொடர்ச்சியா இது போன்ற சம்பவங்கள் கடந்த ஆண்டுகள்ல நடந்திருக்கு அப்படின்ட்டு வரும்பொழுது, இப்ப இத்தனை ஆண்டுகளாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள்லாம் நியாயமான முறையில தேர்வு செய்யப்பட்டார்களா அப்படின்ற ஒட்டுமொத்தமா இந்த நீட் குறித்தான மிகப்பெரிய ஒரு கேள்வி வருதே தொடர்.
ஆமா ஆமா, இல்ல அது இந்த வட இந்தியால தேர்வு முறைகளை பத்தி பல முறைகேடுகள் வந்துட்டே இருக்கு, தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதாவது கல்லூரிகள்ல, அதாவது தேர்வு மையங்கள், குறிப்பாக வந்து அந்த தேர்வு மையங்கள், பயிற்சி தேர்வு மையங்கள் இருக்க, நுழைவுத் தேர்வு மையங்கள், இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி அங்க நடக்குது. பெரிய வணிகத்தோட சார்ந்ததா இருக்கு. இப்ப அவங்க வந்து இதுக்கான இந்த முறைகேட்டுக்கான அதுல ஊழல் செய்வதற்கான எல்லா கட்டமைப்பையும் அவங்க உருவாக்கி தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்க பள்ளிகள் வரைக்கும் அதை நீட்டிச்சுதான் அவங்க வச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து பீகார்ல பல நேரங்கள்ல நமக்கு செய்தித்தாள்ல வரும், எப்படி வந்து தேர்வு மையங்கள்ல சுத்தி அந்த விடைத்தாள்களை உள்ள போடுறதுக்கு, அதே மாதிரி வந்து விடைத்தாள்களை உள்ள கொடுக்கறதுக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் நிக்கிறது அப்படிங்கிறத
ஜன்னல் மேலெல்லாம் ஏறி ஆன்சர் ஷீட்டை போடுவாங்க, பிட்டை காமிப்பாங்க.
ஆமா ஆமா அப்படின்னா ஆமா, அப்படி நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம். இப்ப சமீபத்துல பாம்பே ஹைகோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்துச்சு. ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவர் தன்னுடைய ஜாதி சான்றிதழை மாத்தி கொடுத்து உள்ள படிக்க போயிட்டாரு. ஆனா தீர்ப்பு என்ன கொடுக்குறாங்கன்னா, அந்த மாணவருடைய சேர்க்கையை ரத்து செய்யாம அவர் வந்து போயிட்டாரு, மருத்துவக் கல்லூரிக்குள்ள போயிட்டாரு, ஆகவே வந்து நம்ம வந்து அதை அவருடைய படிப்பை ரத்து செய்ய தேவையில்ல, அவர் தொடரட்டும் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய முறைகேடு. இன்னொரு மாணவர் போக வேண்டிய இடத்துல ஒரு மாணவர் போயிருக்காரு, அவருடைய ஜாதி சான்றிதழை மாற்றி கொடுத்து அது வழியா போனவரை வந்து ஒரு மும்பை உயர்நீதிமன்றம் வந்து அது வந்து தவறு இல்லை, அதாவது வேற வழி இல்லை, அதை விட்டுருவோம், அந்த முறைகேட்டை விட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்படி வந்து அவங்க வந்து நடக்கின்ற விஷயங்களை வந்து ஊழல் மயப்படுத்துறதும், ஊழல் மயப்படுத்துறத வந்து அதை ஏற்றுக்கொள்றது, அதை தொடர்ந்து நடத்துறதுங்கிறது இருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்ம தமிழ்நாட்டுல பொதுவாக வட இந்தியா அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்குறோம். வட இந்தியாவில கூட வந்து வட இந்தியா ரொம்ப பின்தங்கிய மாநிலங்கள் நிறைய சொல்ல போனா நம்மளை விட ரொம்ப பழங்குடி மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய அல்லது கிராமப்புறங்கள் அதிகமா இருக்கக்கூடிய, இன்னும் வந்து தொலைத்தொடர்புகளோ போக்குவரத்து தொடர்புகளோ இல்லாத கிராமங்கள் அதிகம் உள்ள மாநிலங்கள் தான் அது. ஆனா அங்க வந்து ஒரு நகரங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, சில நகரங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தமிழ்நாடு மாதிரி கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் ஒரு பரவலான வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லாம சில நகரங்கள் இப்ப வந்து மும்பையா இருக்கலாம், அல்லது ராஜஸ்தான கோட்டா போன்ற நகரங்களா இருக்கலாம், அல்லது பாட்னாவா இருக்கலாம், லக்னோவா இருக்கலாம், டெல்லியா இருக்கலாம். இப்படி வந்து சில நகரங்கள் டெவலப் ஆயிருக்கு. இந்த நகரங்களை நோக்கி ஏற்கனவே அரசு ஊழியர்கள்லாம் வந்தவங்க 2-3 தலைமுறையா, அல்லது வணிகத்துக்காக வந்தவங்க, அல்லது வந்து ஒரு உயர்தட்டு வர்க்கம், உயர் சாதி பின்புலம் உள்ளவங்க, இவங்க தான் அந்த நகரத்துல செல்வாக்கு வாய்ந்த சக்திகளா இருக்காங்க. அப்ப இந்த ஒரு வர்க்கம் தான் இந்த வட இந்தியாங்கிற பெயரால கூட யார் இந்த பலனை அனுபவிக்கிறாங்கன்னா, இந்த நகரங்களை நோக்கி 2-3 தலைமுறையா வந்து ஏற்கனவே வசதி வாய்ப்புகளை அனுபவிச்சு கொண்டிருக்கிற ஒரு கும்பல் தான் இந்த தேர்வு மையங்களுடைய முக்கியமான நபர்களாக இருக்கிறாங்க. தேர்வு மையங்களுக்கான அதாவது தேர்வு மையங்களை நோக்கி போகக்கூடிய சக்திகளாகவும் இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்ப ரயில்வேவா இருக்கட்டும், அல்லது மத்திய அரசு பணிகள், பல்வேறு மத்திய அரசு பணிகளா இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரியான உயர்கல்வி நுழைவுத் தேர்வுகளா இருக்கு, ஒட்டுமொத்தத்தையும் கைப்பற்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற மைய அரசு உயர்கல்வி நிறுவனங்கள்ல கூட இன்னைக்கு வந்து வட மாநிலங்களை சார்ந்த அல்லது பிற மாநிலங்களை சார்ந்தவங்க தான் நிறைய பேர் இன்னைக்கு வந்து அட்மிஷன் பெற்றிருக்காங்க. இப்ப இதுக்கெல்லாம் கூட மிக முக்கியமான காரணமா இருக்குது இங்க இந்த தேர்வு மையங்கள். இது அவங்களுக்கு அங்க ஒரு வசதியா இருக்கு, அந்த நகரங்களை சுத்தி வசதியா இருக்கு. இப்ப அங்கேயும் ஒரு சமத்துவம் மறுக்கப்படுது, ஒரு சமூக நீதி மறுக்கப்படக்கூடிய சூழல்ல வட இந்தியாவில இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் பழங்குடி மக்கள், தலித் மக்கள் அல்லது பின்தங்கிய கிராமப்புறத்தை சார்ந்த மக்கள் வந்து இந்த நிலையில எட்ட முடியாது. மாறா யாரு எட்டுறாங்கன்னா அங்க ஏற்கனவே 2-3 தலைமுறையாக படித்து வசதி வாய்ப்புள்ள இந்த கும்பல் தான் இந்த நகரங்களை மையமிட்டு இந்த தேர்வு மையங்களை ஊழல் முறைகேடு இந்த வகையில கைப்பற்றி இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த அகில இந்திய அளவிலான வேலை வாய்ப்பு பணியிடங்கள் அல்லது இந்த கல்வி நிலையங்களை இங்க ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. ஆகவே இந்த அகில இந்திய பொது தேர்வுகள், அகில இந்திய சேர்க்கை இது எல்லாமே ரத்து செய்யப்படணும். மாநில அளவிலானதாக மாற்றப்பட்டாதான் நமக்குள்ள இருக்கிற எல்லையில, நமக்கு இருக்கிற தூரத்துல நாம் வந்து இந்த ஒரு அதிகார பகிர்வு வழியாக தான் நம்ம உரிய இடங்களை பெற முடியும். இந்த முறைகேடுகளை கூட தடுக்கிறதுக்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்து உருவாகும். ஏன்னா இது ஒரு கோடிக்கணக்கான இடத்துல யார் முறைகேடு டெல்லியில யார் முறைகேடு செய்யறாங்கன்னு ராஜஸ்தான்ல ஒரு குக்கிராமத்துல இருக்கிறவரோ, தமிழ்நாட்டுல ஒரு குக்கிராமத்துல இருந்தோ அல்லது ஒரு நகரத்துல இருந்தோ போயெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு இந்த விஷயங்களை தடுத்துட முடியாது. ஆகவே இது ஒரு இந்த மையப்படுத்தப்பட்ட அதிகாரமும் மையப்படுத்தப்பட்ட இந்த தேர்வு முறைகளும் யாருக்குன்னா வட இந்தியாவில ஏற்கனவே இருக்கிற வளர்ந்த ஒரு ஆதிக்க கும்பலுக்கு, அதே மாதிரி அந்த கும்பலுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி செய்யக்கூடிய இந்த மாஃபியா கும்பல், பாரதிய ஜனதா பின்புலத்துல உள்ள இந்த பாசிஸ்ட் மாஃபியா கும்பல் குஜராத்தை மையமாகவும் டெல்லியை மையமாகவும் கொண்டு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கொள்ளைய அது பொருளாதாரத்துல நடத்துறாங்க, அரசியல்ல இந்த சதிராட்டத்தை நடத்துறாங்க, அதே மாதிரி இந்த தேர்வு முறையில் நடத்துறாங்க. இதுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு, பிற மாநிலங்களுடைய போராட்டம், இதுதான் நம்ம இதன் வழியா தான் இதை நம்ம முடிவு கொண்டு வரணும். தமிழ்நாடு இதை நம்ம முன்னாடியே தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வரோம். மாநில அரசு மட்டும் இதை செய்தால் போதாது, மக்கள் மத்தியிலும் இன்னும் பெரிய விழிப்புணர்வு வர வேண்டிய, ஏன்னா நீட்டை மைய வேற வழி இல்லாம நீட்டை தேர்வு மையங்களை நோக்கி போறதும் பல லட்சம் செலவு பண்றதும் தமிழ்நாட்டு பிரச்சனையா இருக்கு, தமிழ்நாட்டு குடும்பங்களுடைய பெற்றோர்களுடைய பிரச்சனையாவும் இருக்கு. இன்னைக்கு வந்து புதிய புதிய நிறுவனங்கள் உருவாயிட்டு வருது தமிழ்நாட்டிலேயே. அது வந்து 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம் இந்த நீட்டு தேர்வுக்காக கட்டி வசதி வாய்ப்புள்ளவர்கள் படித்த ஏற்கனவே பின்புலம் உள்ளவர்கள் தான் இப்ப நீட்ல மருத்துவக் கல்லூரிக்குள்ள போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப இது கூட தடுக்கப்படணும். அப்ப நமக்கும் ஏற்கனவே நாம் பெற்றுக்கொண்டிருந்த சமூக நீதி, சம வாய்ப்பு இன்னைக்கு நம்மளுடைய மாணவர்களுக்கு பறிக்கப்பட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் முடிவு கொண்டு வருவதற்கு ஒட்டுமொத்தமாக இந்த அகில இந்திய சேர்க்கை தேர்வு முறை இது எல்லாத்தையும் ரத்து செய்வதற்கான ஒரு விழிப்புணர்வும் போராட்டமும் அவசியமா இருக்குது. அது அரசு, மாநில அரசுகளை கடந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய விழிப்புணர்வோட நாம முன்னெடுக்க வேண்டிய அவசியமா இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி தோழர், விரிவான ஒரு அலசலை கொடுத்தீங்க. ஏன்னா அந்த நீட் தொடர்பா பல்வேறு சந்தேகங்கள் அதுவும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில நீடித்து கொண்டே இருக்கிறது. அதற்கெல்லாம் உங்களுடைய பேச்சு மிக விரிவான ஒரு பார்வையை கொடுத்திருக்கு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.